இளையராஜாவுடைய இப்போ ரீசெண்ட் ஒரு பேட்டி பார்த்தேன். அதில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எனக்கு இல்லாமல் வேற யாருக்கு திமிரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போல்டு ஸ்டேட்மெண்ட்டு. இது இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள், இப்போ என்னைய மாதிரி ஆட்களுக்கும் சரி, உங்களை மாதிரி ஆட்களுக்கும் சரி, நமக்கு கீழே வர்ற பின்னாடி வர ஜூனியர்ஸ்க்கு வந்து நம்ம கடத்தணும். ஏன் அப்படின்னா, அவர் சொல்லியிருப்பார் அந்த பேட்டியில் என்ன அப்படின்னா, ஒரு தன் தன் தொழிலை தன் தனக்கு குடை கிடைத்த ஒரு தொழிலை திறமையாகவும் தனி மனித ஒழுக்கத்திலும் எவன் ஒருத்தன் சிறந்து விளங்குறானோ அவனுக்கு வந்து இந்த திமிரு இருக்கும், இந்த ஹெட் வெயிட் இருக்கும். நிறைய பேர் இளையராஜா என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் பெரிய ஹெட் வெயிட் ஆனாலும் ஹெட் வெயிட் ஆனாலும், ஏன்னா அவர் மடியில் எந்த கனமுமே கிடையாது, எதையுமே மறைக்கலை, எதையுமே மேனிப்புலேட் பண்ணலை. அவர் வந்து ட்ரூவாக இருக்கார், திறமை ப்ளஸ் டிசிப்ளின். எனக்கு தெரிஞ்சு ஏஆர் ரஹ்மான் மிக அருமையாக சொல்லியிருப்பார், இளையராஜாவுக்கு கிடைக்கிற இவ்வளோ பெரிய பெருமை, இவ்வளோ பெரிய மரியாதை எல்லாத்துக்குமே அவர் போட்ட மியூசிக்கு, அவர் வந்து மிக குறுகிய காலத்தில் பாட்டு போடுவார் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவர்கிட்ட இருக்கிற ஒரு தனி மனித டிசிப்ளின் தான். அவரை பார்த்து பயப்படுறது, பிரமிக்கிறது எல்லாமே அதுதான் மெயின் காரணம் அப்படிம்பார். அது நூறு சதவீதம் உண்மை. ஏன் அப்படின்னா, ஒரு தொழிலையோ ஒரு வேலையிலையோ ஒரு உங்கள் உங்கள் வேலையை திறமையாக செஞ்சிருக்கீங்க, கரெக்டாக? ப்ளஸ் திறமையாக செய்யும்போது என்ன ஆகும்னா, பணம் வரும், புகழ் வரும், எல்லாமே வரும். அந்த இடத்துல தனி மனித ஒழுக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிறது திறமை சரியாக செய்யும்போது ப்ளஸ் தனி மனித ஒழுக்கம் இருக்கும்போது ஈக்குவல் என்ன வரும்னா, இந்த மாதிரி ஒரு ஹெட் வெயிட் வரும். அவன் எங்கேயுமே தண்ணி அடிக்கலை, தம் அடிக்கலை, பொம்பளைகிட்ட போகல, ட்ரக்ஸ் பண்ணல, தனி மனித ஒழுக்கத்தில் இருக்கிறான், ரைட்டாக? காசு யூஸ் பண்ணல, எதுவுமே பண்ணல. தொழில் தொழில் தொழில், அதை தாண்டி பக்தியில் இருக்கும்போது அவருக்கு வரத்தானே செய்யும். வேறு யாருக்கு வரும் திமிரு? இப்போ வாழ்க்கையில் திமிருங்கிறது யாருக்குமே இருக்காதா? அதைத்தான் மிக மிக சி சிறப்பாக வந்து நம்ம இதை வந்து கடத்தணும். ஸோ யாருக்கு இதெல்லாம் வந்து அப்ளிகபிள் இருக்காது அப்படின்னா, தன்னுடைய தேவைக்காக, பணத்திற்காக, புகழுக்காக சமரசம் செஞ்சுக்கிட்டு வாழ்வாங்க சில பேர். பொய் சொல்லி வாழ்வாங்க, ஏமாற்றுவாங்க. இதில் அஞ்சு ரூபா கிடச்சிருமா, இல்லை ஒரு பத்து ரூபா கிடச்சிருமா, இல்லை இங்கே என்னை புகழ்ந்து பேசுவானா, அங்கே என்னை புகழ்ந்து பேசுவானா, இவன்கிட்ட போய் கேட்ட அந்த வாய்ப்பு கிடச்சிருமா, இவன்கிட்ட இப்படி மேனிப்புலேட் பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா நினைக்கிறவனுக்கு திமிர் இருக்காது. ஏன்னா அவன் ஃப்ளெக்சிபிளாக இருப்பான், டவுன் டு எர்த்தாக இருப்பான். ஏன்னா அவன் காரியம் சாதிக்க பார்க்குறான், சந்தர்ப்பவாதியாக இருக்க பார்க்குறான். அதுதான் இளையராஜா, நான் ஒரு சந்தர்ப்பவாதி கிடையாது, காரியம் சாதிக்க பார்க்கல, என் வேலையை மிக சரியாகவும் திறமையாகவும் பண்ணுகிறேன், ப்ளஸ் டிசிப்ளினாகவும் இருக்கிறேன், தனி மனித ஒழுக்கத்தோடு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது திமிர் வரத்தாண்டா செய்யும். அது ஒரு குணாதிசயம், வரத்தான் செய்யும். அப்போ எனக்கு திமிர் இல்லாமல் வேற யாருக்கு இருக்கும் அப்படின்னு ஒரு பயங்கரமான ஸ்டேட்மெண்ட்டு. இதை சொல்கிறதுக்கே ஒரு பெரிய திமிர் வேணும், கரெக்டாக? யாரும் சொல்ல முடியுமா? ஆமாம், நான் எனக்கு ஹெட் வெயிட்டு, நான் திமிர் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? அதுக்கே ஒரு திமிர் வேணும். அந்த திமிருக்கு ஒருத்தான சரியான ஆள் யாருன்னு கேட்டால் இளையராஜா அவர்கள் தான். அதை வந்து ரெண்டாவது செகண்ட் தாட்ஸே கிடையாது. ஸோ அவர் ரீசெண்டாக நிறைய பேட்டி விடுவார், அழகாக பேசுகிறார்.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது எண்பத்தைந்து வயது, இப்போ இதே இண்டஸ்ட்ரியில் எண்பது வயது, எண்பத்தைந்து வயதை கடந்து, எழுபது வயதை கடந்து நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு அருமையான வார்த்தைகள், அருமையான சிந்தனைகள்லாம் வரமாட்டேங்குது. ஏன்னா மனசு வந்து நல்லா இல்லை. இவருக்கு தான் அவ்வளோ பியூராக இருக்குது. ஸோ தொடர்ந்து இளையராஜாவுடைய பேட்டிகள்லாம் பாருங்கள். ரீசெண்டாக நிறைய கொடுத்துட்டு வர்றாரு, அற்புதமாக பேசுகிறாரு. அதை வந்து அனுபவித்து இப்போ நான் வந்து அனுபவிக்கிறேன். அவர் இந்த வார்த்தை சொன்னார் இல்லை, எனக்கு இல்லாமல் திமிரு வேறு யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறப்ப தான் அது அப்படியே நான் லைஃப் வாழ்கிறேன் அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டில். அது வந்து ரொம்ப முக்கியம். நமக்கு திமிரு தேவை தான். அது ஏன் அப்படின்னா திறமை ஒரு இடத்துலையும் அதனோட சேர்ந்து தனி மனித ஒழுக்கமும் இருக்கும்போது இது வரத்தான் செய்யும். திறமை இல்லாமல் மற்றவனை அண்டி பிழைப்பது, ஏமாற்றி பிழைப்பது அவனுக்கு தான் இந்த மாதிரி டவுன் டு இருப்பான், ஃப்ளெக்சிபிளாக இருப்பான், அப்படி இருப்பான், இப்படி இருப்பான். ஸோ கரெக்டாக புரிஞ்சுக்கங்க, ஃபாலோ பண்ணுங்க.